வணக்கம் நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சனா இன்றைக்கு பத்தாம் தேதி அன்றைக்கல ஒன்பதாம் தேதி பன்னெண்டாம் மாதம் அந்த ஹாஸ்பிட்டலில் ஸ்டாஃப் அண்ட் இஷ்யூஸ் ஒன்று வந்திருக்கு அது சம்மந்தமாக கதைக்கிறதுக்கு டாக்டர் சத்யமூர்த்தியோட வயசுக்கு போயிட்டுருக்கேன் மிச்சம் இஸ் கே கேட்டிங் ரேக்கோடுட்டான் ஓகே

ये नहीं ये उठे पुलिस से मैं डायरेक्ट यू कैन कॉल पुलिस या फॉर अह सर कम बेटा बैटो नो दिस इज आई एम अ मेंबर ऑफ पार्लियामेंट यू कांट से आई कैन नॉट कम आई हैव द राइट टू गो एनी डिपार्टमेंट एट एनी टाइम यू नो दैट आई डोंट नो डू यू अवियर सिक्योरिटी हाल बरीला बरीला डूंगाले पुलिस वाले So you are, you are so you are not going no, to answer no, no, my no, questions. I can't come. You have to come with an appointment. No, no, I don't have to take an appointment for you. No, you can't come. Why should I take an appointment? No, because no, you are why under you me. Come here. Because I there are complaints regarding Complain, you. you you go and put a police and. No, no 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 you, I, you are you a director, so you did the medical administration. If there's a public complaint, I can come to the any public department. Do you aware? No, you can't come. If you so, want to so I can, to as a member like of parliament, I can't, I can't come, isn't it? No, you should come with the appointment. No, no, I don't have you to take an appointment no, for you. You are, no, you. you are under me. You are under me. Do you know the secret? I am under you. Uh, really? Yeah. Ah. Who said? The, that's how the constitution says. Constitution. Have you ever read the constitution? No, uh, do you know the medical administration? No, no, no. I am asking, have you ever read the constitution? No, You I are know, under I one of the, the, the ministries that uh, I am, uh, belongs to. Pardon? You are under the ministry. without i will not allow oh really yeah so you are not going to answer my calls yeah so answer my question sabindu van the phone the government of all the i am a member of parliament you have no right to take my phone you understand you understand aku aku naan vanda mp okay. if you touch my phone this is going to be a big issue you understand okay. the, so tamila solrena aku end phone liyo illody yeah. you touch you touch panni vanda naan vanda member of parliament serraani naan vanda representing jasmine yes, people i have the right I'm sorry ஸோ நான் நினைக்கிறேன் அவ்வளோ காணமண்டு மிச்சத்தை நாங்கள் பிறகு போடுவோம் ஃபுல் ரெக்கார்டிங் இருக்குது ஸோ ஆட்ட இல்லாது ஓடவும் இல்லாது ஒழியவும் இல்லாது வணக்கம் நான் டாக்டர் ராமநாதனாச்சுன்னா ட்ரைவ் பண்ணிக்கொண்டிருக்கேன் ஸோ இடையில் ஒரு சின்ன உண்டு அதோட முக்கியமான ஒரு விஷயம் உண்டு எனக்கு இப்போ கோலண்டு வந்தது என்னென்றால் அதை நான் உங்களுக்கு கட்டாயம் சொல்லித்தான் ஆகணும் எங்களுடைய போதனா வைத்தியசாலை வைத்திய அத்தியட்சர் வந்து தனக்கு உயிராபத்தை ஏற்படுத்தியதாக ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அதோட அவருடைய செக்ரட்டரியாக இருக்கிற லோயரோட போய் உயிராபத்தை ஏற்படுத்தினார் ஸோ அது ஒரு நாய்ப்புக்குரிய விடியம் ஸோ அது சம்மந்தமாக கட்டாயம் எனக்கு சொல்லணும் உங்களுக்கு நான் சொல்லணும் நான் என்னுடைய காரில் நான் வந்து கொண்டிருந்தபோது எனக்கு ஒரு அழைப்பு வந்தது அந்த அழைப்பிலே அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள் நான் வந்து ஆபத்தை ஏற்படுத்தும் வகையில் ஆயுதங்களுடன் போய் தன்னை தன்னுடைய உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்தியதாக ஸோ அது ஒரு நகைப்புக்குரிய விடயம் ஒரு ஒரு வைத்தியாட்சியராக இருந்து கொண்டு கன்ஸ்டியூஷன் என்றால் என்னென்னு தெரியாது ஒரு பாராளுமன்ற உறுப்பினருடைய வேலை என்றால் என்னென்று தெரியாது அவருடைய ஆரை ரீப்ரசன்ட் பண்ணுறார் ஒன்றும் தெரியாது ஒரு செக்ர்டரியோட போய் நான் உயிராபத்தை ஏற்படுத்துகிற மாதிரி கத்தியால் குத்துறதுக்கு ரெடியாக இருந்து நின்ற மாதிரி தான் வழக்குகளை கொடுத்துருக்குறார் ஸோ அது நகைப்புக்குரியதாக இருக்குது நான் இப்போ ட்ரைவ் பண்ணி கொண்டு கேட்கல இப்போ இங்கே ஸ்ரீலங்கன் டைம் வந்து கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் ஸ்ரீலங்கன் டைம் வந்து பத்து இருபத்தஞ்சி ஸோ ரெஸ்ட் எடுத்துகிட்டு ட்ரைவ் பண்ணி கொண்டிருக்கிறேன் ஸோ மை மைசெல் வாய் ஸ்டாப் மை கா காரை ஸ்டாப் பண்ணிவிட்டு அதில் ஒரு கொஞ்சம் நேரம் இருந்துட்டு அதுக்கு பிறகு திருப்பி ட்ரைவ் பண்ணுவேன் ஸோ அந்த டைமில் நான் இந்த லைவை போடுவோன்னு பார்த்தேன் உங்களுக்கு ஸோ அப்படி ஒரு நகைப்புக்குரிய ஒரு கம்ப்ளைனை கொடுத்துருக்குறார் அது பதிமூணாந்தேதி தேதி டிசிசி மீட்டிங்கில் இருக்கட்டும் அல்லது வந்து அதுக்கு பிறகு பாராளுமன்றத்திலேயா இருக்கட்டும் நாங்கள் அவர் சம்மந்தமான விஷயங்களை வந்து புதுவழிக்கு கொண்டு வந்து பாராளுமன்றத்தில் இருந்து மற்றது அவருடைய சம்பந்தப்பட்ட அமைச்சரோட நாங்கள் இதை கதைச்சி அது என்ன கவலைன்னு சொன்னால் அவருக்கு சிங்களம் தெரியாதோ அல்லது தெரிந்து கொண்டு அவ்வாறு சொன்னாரோ எனக்கு தெரியவில்லை அவர் சொன்ன விஷயம் என்னென்றால் இல்லை அப்பயே மந்திரித்துமா அவருடைய பேர் மீன் அப்போயே மந்திரித்துமா மகே ரைட் ஹேண்டம்மா ஏடக்கு ஏன்னா ஓனைக்கா கரகாண்டு என்று சொல்லி அவர் சிங்களத்தில் அரோரை சிங்களத்தில் சொல்லியிருந்தார் ஸோ அது வந்து ஒரு சரியான நகைப்புக்குரிய விடயமாக இருந்தது ஒரு தேசிய அரசாங்கத்தின்ட ஒரு மதிப்புக்குரிய ஒருவர் வந்து இந்த ரைட் ஹேண்ட் தான் என்று சொல்வது ஏனென்றால் ஒரு ஒரு நகைப்புக்குரிய விடயமாகவும் மற்ற அந்த அரசாங்கம் வந்து தேர்வு செய்யப்பட்டது வந்து இது ஒரு அரசியல் பதிவில்லை எனக்கு அந்த சந்திரசகர் அண்ணாவோட எனக்கு ஒரு நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்குது அதை விட என்பிபி அமைச்சர்களுடைய எனக்கு அமைச்சர்களாக இருக்கட்டும் மற்றது பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கட்டும் அவரோட நல்ல ஒரு இது ஒன்று இருக்குது பட் அவருடைய பேரில் பாவிச்சு தப்பலாம் வந்து ஜோவிச்சார் என்னவோ தெரியல பிறகுதான் நான் போய் பார்த்தேனா அவருடைய ஒன்று ரெண்டு போட்டிருக்கு அமைச்சர் வந்திருக்கிறார் சார் தானும் மலையகத்தை சேர்ந்தவன் அமைச்சரும் மலேகத்தை சேர்ந்தவன்றபடியால் என்று சொன்னாரோ தெரியல நான் அவருடைய அதை அதை தமிழ இங்கேட் நண்ண நீங்கள் தமிழ சொல்லும் முடி இந்த தெரியாடி சிங்கதிகள் தமிழ சொல்லு சொல்லி தமிழையும். நினை அப்பிியயோவாவகஓ மந்திரில அவ்வளதியண மந்தரின் சொல்ல. மினிட்ரேஸ்ட்டா பல்லத்தயனா அமதில அம்மத்திய எற்றயாரேசிங்கள தெரியாது. மிஸ்டர் மாறணம் பாத்திரக்கணும் உள்ள மாறி இங்க வந்து பாத்தரதான் போறர் மினிஸ்டர் நான் பார்த்து கொள்றேன் என்றுதான் அவருடைய வண்டி மைந்தேன் சத்யமூர்த்தி இருவருடைய ஒரு மலையம் என்று சொல்லி நான் நாங்கள் பிரேசவாதம் கதைக்கக்கூடாது கூடாது ஆனால் நாங்கள் அதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னு சொன்னால் இப்போ அமைச்சர் நானும் ஊர் நாங்கள் வந்து மலையத்தைச் சேர்ந்தாங்க இப்போ உங்களால் ஒன்றும் செய்யலாது என்றால இப்போ யாழ்ப்பாணத்தில் இருந்து இது வரைக்கும் மூன்று எம்பிபி மாதிரி இருக்கும் போட்ட மக்கள் முட்டாளாக இருக்கணும் அல்லது ஆறு லட்சம் ஜாழ்ப்பாண மக்களும் முட்டாளாக இருக்கும் இப்போ மட்டக்களப்பில் இருந்து எனக்கு அளப்புகள் தொடர்ந்து வந்து இருக்குது டாக்டர் மட்டக்களப்புக்கு வாங்குவோம் மட்டக்களப்பு வைத்திய சாலையில் இருக்கிற பிரச்சனைகளை கதைங்கன்னு சொல்லி அப்போ நாங்கள் அவர்கிட்ட சொல்கிறீங்க எழுத்து மூலம் மாத்திர சொல்லி நாங்கள் மட்டக்களப்பு இல்லை